ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. எனது குருமார்களையும் மற்றும் அனைத்து ஜோதிட குருமார்களையும் வணங்கி இன்றைய ஜோதிட தலைப்புக்குள்ளே போகலாம். இன்றைய ஜோதிட தலைப்பு ஜனன ஜாதகத்தையும் பிரசன்னத்தையும் சேர்த்து பலன் சொல்வது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய மொத்த சுருக்கம். ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அது பாரம்பரிய ஜாதகமாக முறையாக இருந்தாலும் சரி, நாடி முறைகளாக இருந்தாலும் சரி, மற்றும் உங்களுக்கு தெரிந்த எந்த முறைகளாக இருந்தாலும் சரி, ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பிரசன்னத்தை பக்கத்தில் வைத்து ஜாதகம் பார்ப்பது மிக மிக முக்கியமானது. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று இருந்தாலும் அதை மீண்டும் நாம் இந்த வீடியோ மூலம் ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ நம்ம பிறந்த கால ஜாதகம் துலா லக்னம், அந்த துலா லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சனி ராகு, அதே மாதிரி ஜாமக்கோல் கிரகம் உள்வட்ட கிரகத்திலும் உதயம் ராகு மேலே போகுது. இன்னைக்கு ராகு இருக்கிறது கும்பத்தில், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. அந்த சனி வக்ரமாகி கும்பத்தை நோக்கி வராரு. அப்போ நம்ம பிறந்த கால ஜாதகம் மற்றும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஜாமக்கோல் இது பிரசனம், இது ரெண்டையும் நமக்கு எதை சுட்டி காட்டுது அப்படின்னா, அந்த ஜனன ஜாதகத்தில் உள்ள சனி ராகுவை கோச்சாரத்தில் உள்ள ஜாமக்கோல் கிரகம் நமக்கு சுட்டி காட்டுது. அப்போ வந்தவருடைய கேள்வி என்னவாக இருக்கும்? அது கும்பராசி, அது பாதராசி, அது வந்து கால் சம்பந்தமானதை பற்றி கேட்கக்கூடிய கேள்வியை காட்டுது. இப்போ நம்ம அங்கே சனி மட்டும் இருக்காரு அப்படின்னா நம்ம தொழிலை எடுத்துக்கலாம். அங்கே ராகுவும் இருக்காரு அப்படின்னா ராகு வந்து ஒரு நிழல் கிரகம், அது ஒரு மாயக்கோள். அப்போ அந்த ராகுவும் சனியும் இந்த கோச்சாரத்தில் உள்ள சனியும் ராகுவும் நமக்கு சுட்டி காட்டக்கூடியது அவங்க ஒரு நல்ல விஷயமான கேள்வியாக அவங்க மனதுக்குள்ளே ஓடவில்லை அப்படிங்கிறது சுட்டி காட்டுது. இந்த எட்டாம் இடம் அப்படின்னாலே ஒரு மறைவு ஸ்தானம். அந்த அந்த பிரச்சனையும் பார்த்திங்கன்னா மறைவாகத்தான் இருக்குது. அப்போ நான் அதில் பார்த்து கேட்டது காலில் அதிகப்படியான வலி வேதனைகள் இருக்கும் இந்த ஜாதகருக்கு, அது சார்ந்த கேள்வி தான் இதில் முக்கியமாக காட்டுதுன்னு சொல்லும்போது நூறு சதவீதம் உண்மை, ஆமாம் அதுக்காகத்தான் நான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்து ஜாதகர் கேள்விகளை நம்ம முழுமையாக அவர் மனதுக்குள்ளே ஓடக்கூடிய கேள்விகளை சொல்லவில்லை என்றால் அவர்களுக்கும் ஜாதகம் பார்த்த திருப்தி இருக்காது, நமக்கும் ஜோசியம் சொன்ன திருப்தி இருக்காது. அப்போ இந்த மாதிரி நம்ம பலன் சொல்லலாம். அடுத்த கேள்வி அவங்களுக்கு இது எவ்வளோ வருஷமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு ஆறு வருடங்கள் சொல்லியிருக்கேன். ஆறு வருடம் சொன்னால் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஆறு வருடத்தில் ஒரு ஆறு மாதம் ஒரு அறுபது சதவீத வலியும், இந்த ஒரு மாதத்தில் தொண்ணூத்தொம்பது சதவீத வலியும் இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டால் எப்பெல்லாம் அந்த கிரகம் வந்து கோச்சாரத்தில் சேருதோ அப்போ தான் அந்த பிரச்சனை சிவிலாக இருக்கும், அதுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதே போல் தசாபுத்தியும் நமக்கு இங்கே ரொம்ப முக்கியமாக சப்போர்ட் பண்ணுது. தசாபுத்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி தசை. இந்த சனி தசை அந்த கால் பிரச்சனையை நமக்கு மேலும் வந்து உறுதிப்படுத்துது. இப்போ நம்ம ஜாமக்கோல் பார்க்கும்போது உள்வட்ட கிரகத்தையும் ஜாதகத்தில் உள்ள கிரகத்தையும் சேர்த்து பார்த்தா போதும், நமக்கு வெளிப்பட்ட கிரகம் அவ்வளோவா நமக்கு தேவைப்படாது. அதே ஜாமக்கோல் பிரசன்னம் மட்டும் பார்த்தோம்னா நமக்கு வெளிவட்ட கிரகம் உள்வட்ட கிரகம் எல்லாமே நமக்கு தேவைப்படும். இங்கே வந்து ஜாதகத்தையும் பிரசன்னத்தையும் சேர்த்து பார்க்கும்போது உதயம் என்ன சொல்லுது, ஆருடம் என்ன சொல்லுது பாருங்கள். எக்ஸாம்பிளாக ஆருடம் ரிஷபத்தில் ஓடுது, உதயம் வந்து கும்பத்தில் ஓடுது, கவிப்பு வந்து மகரத்தில் இருக்குது. அப்போ இதுக்கு நீங்கள் ஒரு பெரிய செலவு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னோம். ஏன் எப்படிங்க சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க டாக்டர்ன்றதை நம்ம உறுதியாக சொன்னேன். அவங்களும் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. அதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா அது எட்டாம் இடங்கிறதுனால அந்த காலில் அந்த பிரச்சனை இருக்குங்கிறதே தெரியாமல் இருக்கும் அப்படின்னா, ஆமாம் காலை பார்த்தா நார்மலாக எல்லாருக்கும் இருக்க மாதிரி அவ அவருக்கு ரெண்டு காலும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் அந்த ஒரு காலில் வலி தாங்க முடியாத வலி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதற்கு வந்து சர்ஜரி தான் தீர்வு அப்படிங்கிறத நமக்கு அங்கே ஓடக்கூடிய கிரகங்கள் சொல்லுது. அந்த கவிப்பை சொல்லாமல் நம்ம ஜாமக்கோலை நம்ம நிறைவு பண்ணக்கூடாது. நம்ம பிரசன்னத்துக்காக எடுத்துக்கிட்டால் கூட அதுக்கு ஒரு செலவுகள் செஞ்சாகணும், விரை செலவு இருக்குன்னு நம்ம பன்னெண்டாம் இடத்தை ஓடக்கூடிய கவிப்பை சுட்டி காட்டி நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாதகம், அந்த ஜாதகத்தை நம்ம அணுகக்கூடிய முறை இது பிரசன்னத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ வாயிலாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த முறையில் நம்ம ஜாதகத்தையும் பிரசன்னத்தையும் வைத்து பார்க்கும்போது நூறு சதவீதம் வந்தவர்களுடைய மனதளவு ஓடக்கூடிய கேள்விகளை நம்ம சுலபமாக எடுத்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் ஒரு செய்தி உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். நம்ம அகத்தியர் பிரபு யூடியூப் பக்கத்தில் சித்த மருத்துவம் சார்ந்த ஒரு நூற்றி எழுபது வீடியோவுக்கு மேலே பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு நோய், அதற்குண்டான சித்த மருத்துவம், அதை செய்யக்கூடிய முறை, இதை சேர்த்து பதிவு பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோக்களையும் பாருங்கள். மேலும் நம்ம இந்த குரு குருமுனி ஜோதிட யூடியூப் பக்கத்தில் இன்னும் ஏராளமான ஜோதிட கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை நமக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஜோதிட குரூப்லேயும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த ஜோதிடம் பயனுள்ளதாக இருந்தால் பகிருங்கள். நன்றி.